ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீட்டு கேசரி வீட்லேயே எப்படி வந்து செய்யலாம் அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வாயில் வச்ச உடனே கரைய போகுது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? கேசரி செய்கிறதுக்காக நான் பாருங்கள் ரவை, சர்க்கரை, நெய், முந்திரி திராட்சை எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், செய்ய ஆரம்பிக்கலாங்க. கேசரி செய்கிறதுக்காக ஒரு வாணலி எடுத்து வச்சாச்சு. வாணலி சூடு ஏறினதும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்துங்க நான் வீட்லேயே காய்ச்சின நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி திராட்சைலாம் அதில் வந்து வறுத்தெடுத்துப்போம். வீட்லேயே வந்து சுத்தமான நெய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீட்லேயே செய்யும்போது நமக்கு மிக்சிங் இல்லாமல் கிடைக்கும். முந்திரி போட்டு வறுத்தெடுத்துருவோம். இப்போ முந்திரி நல்லா கோல்டன் கலரில் மாறுற அளவுக்கு வறுத்தெடுத்துப்போங்க. முந்திரி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த வறுத்த முந்திரியை எடுத்து ஒரு தனியாக ஒரு கப்பில் வச்சுருவோம். இப்போ முந்திரி வறுத்த அதே நெய்லேயே வந்துட்டு திராட்சை கொஞ்சம் போல் வறுத்தெடுத்துப்போம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததும் எடுத்துடலாங்க. திராட்சை நல்லா வந்து பலூன் மாதிரி உப்பி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துருவோம். திராட்சையை எடுத்து வச்சுட்டு இதே இந்த நெய்லேயே இந்த பாத்திரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரவையை வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாங்க. நம்ம இதுலேயே வந்து ரவை வந்து வறுக்கும்போது நல்லா வந்துட்டு உங்களுக்கு வந்து கட்டிப்படாத ரவை நல்லா இருக்கும் டேஸ்ட்டும். அதனால் நம்ம இதுலேயே வந்துட்டு ரவையை நல்லா வறுத்து எடுத்துப்போம். ரவை நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துப்போங்க. ரவை நல்லா வறுத்தாச்சுங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றி வச்சுருவோம். ரவை எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கப் அளவு வந்து தண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு கேசரி வந்துட்டு நல்ல ஒரு சாஃப்டாக குழ குழான்னு நல்லா கிடைக்கும். ஸோ வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து நான் ஃபுல்லாகவே பவுடர் மட்டும் சர்க்கரை ஆட் பண்ணாமல் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கல்லுப்பு வந்து சேர்த்துப்போம். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ரவை வந்து கொஞ்சம் நிதானமாக போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே சேர்த்துவோங்க. அப்போ தான் வந்து கட்டிப்படாமல் இருக்கும். ஒரு கப் ரவைக்கு நான் மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ரவை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெந்தால் போதுங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு ரெண்டு நிமிஷத்துலேயே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் வந்து சர்க்கரை சேர்த்துறேன். எந்த கப்பில் வந்து நான் மெஷர் பண்ணணும் அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் சர்க்கரை. எங்களுக்கு வந்து ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக தேவை. ஸோ அதனால் நான் ரெண்டு கப் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன்றரை கப் போல் சேர்த்துக்கலாங்க. நல்லா பாருங்கள், சர்க்கரை எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு.
இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து பாருங்கள், ரவை எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ நம்ம முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நெய் மறுபடியும் வந்து சேர்த்தலாம். ஸ்வீட்க்கு வந்து எப்போவுமே வந்து நெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுவும் கேசரி சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக கொஞ்சம் நெய் சேர்த்தணும். நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துறேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. சிம்மில் தான் வச்சுருந்தேன். இப்போ திறந்தாச்சு. பாருங்கள், நல்லா ரவை வெந்திருக்கு. நல்லா என்ன சொல்ல, நல்லா புழுங்கி இருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்து கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், எல்லாருக்கும் வந்துட்டு சாப்பிட கொடுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து கேசரி செஞ்சு தரும்போது வெளியில் போயிட்டு கல்யாண வீட்டு கேசரி சூப்பராக இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. நம்ம கேசரி தான் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Have a nice day.